Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கேரளா ஸ்டைல் அவியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அவியல் செய்யறதுக்கு எல்லா காயும் கழுவி ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கேன். அதெல்லாத்தையும் ஒன்றா இப்போ கட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் தோல் சீவி எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிப்போம். இதே ஒரே ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா காயும் ஒன்றா வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ புடலங்காய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பாதி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். எல்லா காயும் ஒரே அளவுக்கு போடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதில் தோலெல்லாம் அந்த உள்ள உள்ள விதையெல்லாம் எடுத்துருங்க. அதையும் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா காயும் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி என்ன காய் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், முருங்கைக்காய், இதையும் எடுத்துக்கலாம். இப்போ கொத்தவரங்காய் கட் பண்ணிக்கலாம். கொத்தவரங்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் இது ரொம்ப அவியலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை கூட சேர்த்துக்கோங்க முடிஞ்ச வரையிலும் கிடைச்சா. இதையும் இதே மாதிரி ஒரே சைஸாக எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கேரட் ரெண்டு எடுத்து இதையும் கட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் கார்னர்லாம் கட் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா ஒன்றா கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். இதே இந்த மாதிரி சின்ன சின்னதாக நல்லா மூணு இதுவாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு இப்படி வெட்டும்போது எல்லா காயும் ஒரே சைஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால தான் வேகிறதும் ஒரே ஈவனாக வேகும். அதனால் இந்த மாதிரி பார்த்து முடிஞ்சவரையிலும் கட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு 4 பீன்ஸ் கட். இப்போ எல்லா பீன்ஸையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காவை எடுத்து நல்லா இந்த மாதிரி ஓரத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூணாக கட் பண்ணிக்கோங்க. அந்த சைஸ்க்கு தகுந்தாப்புல இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். இதே போல் 2 கத்திரிக்காவும் கட் பண்ணிவிடுங்க. அவரைக்காய் இதையும் நான் நாரெல்லாம் ஓரத்தில் எடுத்துட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் இதே மாதிரி மூணாக கட் பண்ணி இது மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கழுவி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண சௌரியமாக இருக்கும்.
இப்போ இதில் சேனக்கிழங்கு நான் கொஞ்சம் மண்ணாக இருக்கனால ஃபஸ்ட்டே கழுவி நல்லா எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அதே சைஸ்க்கு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வேக வச்சுக்குவோம். இது மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா எல்லா காயும் போடும்போது. இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு இதுக்கு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி, அந்த காய் கிட்டத்தட்ட முக்கால் இது முழுகிறது அளவு கிட்ட வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 3/4 ஸ்பூன் கூட நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காய்க்கு தகுந்த உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் தாராளமாக வேக விடுங்க. இடையில பார்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு திருப்பி மூடி வேக விடுங்க. இப்போ அதுக்கு நம்ம தேவையான தேங்காய், ஜீரகம், நான் வந்து ஒரு மூடி தேங்காவும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் போட்டிருக்கேன். அது கூட ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணும்னா ஒரு 4 சேர்த்துக்கோங்க. இப்போ இதை இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தால் சரியாக இருக்கும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த அளவு வெந்தாக்கா சரியாக இருக்கும். நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான தேங்காயெல்லாம் சேர்த்துப்போம். வெந்துருச்சான்னு பாருங்க. நல்லா இந்த அளவு வெந்தால் சரியாக இருக்கும் பாருங்க. வாழைக்காய் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். பாக்கி எல்லாம் கொஞ்சம் இந்த அளவு வெந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு ரொம்ப வெந்துருச்சுன்னா நல்லா இருக்காது அவியலுக்கு. அதனால முக்கால் பதம் வெந்தால் போதும். அதோட இது பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சி வச்சுருந்ததை நம்ம சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விடுங்க. அப்போ தான் இதில் உள்ள அந்த காரம் இதெல்லாம் இதில் ஏறும், நல்லாயிருக்கும். அந்த ஜீரகம் காரம் இதெல்லாம் ஏறும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயும் ஏறுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. பொறுமையாக கிளறி விடுங்க, காய் உடையாத மாதிரி. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் மூடி எடுத்துக்கலாம். அப்போ இது கரெக்டாக இருக்கும். இந்த மசாலா ஏறி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த நேரத்துக்கு. இது வந்து அவியல் செய்யறது ரொம்ப ஈஸியானது, எல்லாரும் செஞ்சிடலாம் ரொம்ப சீக்கிரமாக. இப்போ இதுக்கு தேவையான தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் தயிர், கெட்டியமாக தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. புளிக்காத தயிர். இது சேர்க்கும் போது தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவியலுக்கு மெயினாக தயிர் சேர்க்கும் போது தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும்.
இது அடையோடு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். எல்லா சாதத்துக்கும் இது தொட்டுக்கைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லா காயும் போட்டு செய்கிறனால. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கங்க. இப்போ எல்லாம் இந்த நேரத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை இதில் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது போட்டால் வாசனை நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தாதான் அவியல் நல்லா அந்த கடைசி டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாம் அந்த தேங்காய் எண்ணெய் அந்த இதில் சேர்கிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. கேரளா ஸ்டைல் அவியல்னாலே தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யறது தான். தாளிக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இதை சேர்த்துட்டா மட்டும் போதும். இது கடைசியாக. இப்போ இதை நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இந்த எண்ணெய் எல்லாம் இதில் ஏறுனது வரையில் விட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சிருங்க ஒரு 2 நிமிஷம். இப்போ எவ்வளோ வாசமாக நல்லா இருக்கும் பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நேரத்துக்கு அந்த எண்ணெய் எல்லாம் சேர்ந்ததும். இப்போ நமக்கு எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் தான் சரியாக இருக்கும் அவியல். இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெடியான பிறகு இப்போ நமக்கு அவியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.